ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping ஃபாஸ்ட்டாக எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. இன்றைக்கி normal inskirt collection பார்க்க போகிறோம். நேத்தி எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட் பார்த்தோம், இன்றைக்கி normal inskirt பார்க்க போகிறோம். எப்பவும் மாதிரி single piece எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க, கலெக்ஷன் பார்க்கலாம். அக்கா அந்த வெயிலெல்லாம் உடையங்க்கா, கத்திரிக்கோல் வச்சுட்டு ஒரு ஒரு வெயிலில் உள்ளதை அப்படியே எடுத்தா வெளியில் ஒரு 5 வெயில் இருக்கு, உடச்சி எடுத்துரு. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். கலெக்ஷன் சீக்கிரம் பார்த்தலாம். 49 பேர் வந்தாச்சு, ஃபாஸ்ட்டாக வாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. மெஷர்மெண்ட்லாம் சொல்லிடுறேன், ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நம்பர் தெரியுதுல்ல? ஆ, டேப் எங்கே வச்சு?
நாளைக்கு லைவ் ஆரி ஒர்க் ப்ளவுஸு நெக்ஸ்ட்டு தாம்மா. அடுத்த வீடியோஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் போடுவோம். நாளைக்கு வீடியோஸ் வராது சிஸ்டர், கொஞ்சம் பர்ச்சேசிங்க்காக வெளியில் போகிறேன். அதனால் நாளைக்கு வீடியோஸ் வராது. நாளான்னைக்கு, அதாவது திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளும் வந்து உங்களுக்கு லைவ் மாதிரி வராது, வீடியோஸாக வரும். வீடியோஸ் லிங்க் வந்து எப்பப்போ நம்ம லைவ் போடுறோமோ அந்த டைம்லேயே உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகிடும். நீங்கள் அதை பார்த்து கூட ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. பர்ச்சேசிங்காக வெளியில் போகிறதால 4 டேஸ் வீடியோஸ் மட்டும்தான் வரும். யூடியூப்பில் லைவ் வராது. லைவ்ல இப்போ வந்து ஜாயின் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி ஜாயின் பண்ணலாம் வேணாம். உங்களுக்கு வீடியோஸோட லிங்க் வந்துடும். நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ணி லைவ் அந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த கலெக்ஷன் வேணுமோ கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. நைட்டி சூப்பரா வந்துடுச்சா மேம்? நைட்டிஸ் வந்துடுச்சா? நைட்டிஸ் நல்லா இருந்ததா? நைட்டி யார் யாருக்கு வந்தது? நைட்டி யார் யாருக்கு டெலிவரி ஆயிடுச்சு? நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க. ஸோ நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நம்ம அடுத்ததெல்லாம் இறக்குவோம். ஆனால் நைட்டி எல்லாருமே திரும்ப திரும்ப வேணும்னு கேட்குறாங்க. ஸோ நைட்டி எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க. வந்துடுச்சா? ரிசீவ் பண்ணிட்டீங்களா? 92 பேர் வந்தாச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துருங்க. எஸ், சூப்பர் மேம், வேர் பண்ணியாச்சா? சூப்பர். அல்மல் காட்டன் சாரி 45 மேம், எஸ்டர்டே ரிசீவ் ஆச்சு. அதில் ப்ரைன் மிஸ்டேக் இருக்குது, அது கொஞ்சம் பாருங்கள் மேம். கண்டிப்பாக பார்க்குறேன் மேம். You neck nightie XXL வேணும் மேம். You நெக்கா? ட்ரை பண்ணுறேன். ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். நேற்று என்னை வச்சு இன்றைக்கி அதான் உண்மையாங்க, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கிங்க. நிறைய பேர் வந்து கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டேறீங்க, அது பண்ண மாட்டேறீங்க, நிறைய கம்ப்ளைண்ட் வரும். நீங்கள் இப்போது நிறையா இப்போ சேல் பண்ண ஆரம்பித்ததால எங்களை கஸ்டமர்லாம் பார்க்க மாட்டேறீங்க அப்படின்ட்டு. நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம காஞ்சி காட்டன் சாரீஸ் போட்டிருந்தேன். நேற்று எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, தலைவலி. அதனால் 9 மணிக்கு தான் நான் லைவே ஸ்டார்ட் பண்ணேன். 9 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணி லைவ் முடிஞ்ச அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆர்டர் தான் பசங்க எடுத்திருப்பாங்க.
அது அந்த 20 ஆர்டர் கூட முடிக்கலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1200 மெசேஜ் லோட் ஆகி அப்படியே எல்லா சிஸ்டம்லேருந்து எல்லாமே ஸ்டாப் ஆகிட்டு, இப்போ சாஃப்ட்வேர் போடுறவரை வர சொல்லி திரும்ப பார்க்க சொல்லியிருக்கோம். அதனால் எங்கள்கிட்ட மெசேஜ் இல்லை. அதனால் ப்ளீஸ் நேத்தி மட்டும் இன்ஸ்கர்ட்டும் காஞ்சி காட்டனும் ஆர்டர் போட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா உங்கள் நம்பரே எங்களுக்கு வர மாட்டேங்குது. அதனால் நீங்கள் இப்போ ஹாய்ன்னு நீங்கள் மெசேஜ் போட்டால் மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ் வரும். அதனால் ஆர்டர் எடுத்தவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸ்ஸு, நீங்கள் என்ன ஆர்டர் கொடுத்தீங்களோ அதோட நம்பரும் அமுச்சு விடுங்க. மோஸ்ட்லி நம்பர் நாங்கள் நோட் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் மாற்றி அமிச்சா கூட எங்களுக்கு கரெக்டாக தெரியும், சரி இதான் ஆர்டருன்னு. உங்களுக்கு ஆர்டர் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது இருந்தால் கூட அனுப்பி விடுங்க. நேத்திக்கும் இன்றைக்கும் ஆர்டர் போட்டாங்க. ப்ளீஸ் எல்லோரும் இனிமேல் இந்த லைவ் பார்க்குறவங்களும் சொல்லிட்டேன், எல்லாருமே அட்ரஸ் அனுப்பிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் ரீசெட் ஆயிடுச்சு சிஸ்டம், ரொம்ப ஓவர்லோடு. நேத்தி இந்த இன்ஸ்கர்ட் போட்டோமே, அந்த இன்ஸ்கர்ட்டுக்கு எல்லாமே போன பிறகும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரைஸ், அவ்வளோ பேர் அவைலபிலிட்டி கேட்டு கேட்டு மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்தது. எவ்வளோ அட்டன் பண்ணுறதுன்னே தெரில. அடுத்த வீடியோஸ்க்கு ரெடி ஆகணும். எல்லாமே பார்த்துட்டு மேம் என்னோட மல்மல் காட்டன் நன்றாக இருந்தது. திரும்ப 2 புடவை எடுத்தேன். ஒரு புடவை காட்டன், ஒரு புடவை மொத்தமாக இருக்குது. நான் காயத்ரியிடம் சொல்லியுள்ளேன், பதில் கூறவும். கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக பார்க்குறேன். 285 ரூபாய். 285 சாரீஸ்னால் இது தானம்மா, கரிஷ்மா காட்டன் லோ ரேஞ்ச் போட்டோமே அதுவா? ரேவதி மேம் அதுதானே லோ ரேஞ்ச் சாரீஸ் ஒன்று போட்டோமே அதுவா? இது ஏன் ஒரு சாரீ மொத்தமாக இருக்குது என்னன்னு தெரியலையே. நான் பார்க்குறேம்மா கண்டிப்பாக. பத்திக் டிசைன் நைட்டிஸ் வருமா? நைட்டிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்திக்கு அப்படின்லாம் மென்ஷன் பண்ணாதீங்க. பார்க்காத கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம். நைட்டியில் மட்டும் நிறைய வருது. ஓகேவா? ஏன் எல்லாம் ஸ்லோவாக ஜாயின் பண்ணுறீங்க? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தரலாம்ல டக்கு டக்குன்னு. என்னது? இந்த சாரி அது சாஃப்டா இருக்காதா? ஆ, சாஃப்டா இருக்கு.
சந்தோஷம். 85 பேர் தான் வந்திருக்கீங்க. கொஞ்சம் சீக்கிரமா இன்ஸ்கர்ட்டுக்கு ப்ரைஸ்லாம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இது normal இன்ஸ்கர்ட்டு, நேற்று போட்ட இன்ஸ்கர்ட்டை விட ப்ரைஸ்லாம் கம்மியாக தான் வரும். ஆனால் ப்ரீமியமான குவாலிட்டி. இந்த சும்மா இன்ஸ்கர்ட்னா இந்த மொத்தமாக ரஃப்பான துணிலாம் போடுவாங்களா, அந்த மாதிரி இருக்காது. நல்லா சாஃப்ட் துணி, நல்லாவே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட வந்துடும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. கலெக்ஷனை டக்கு டக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஷோ பண்ண போகிறது 8 part. 8 பார்ட்டோட இடுப்பளவு சொல்கிறேன், சுற்றளவு. இதில் எம்ப்ராய்டிங் வராதுமா, normal இன்ஸ்கர்ட். ஓகேவா? 8 பார்ட்டோட நான் எடுத்துக்கிட்டேன்க்கா. ஆமாண்டா, இடுப்பு சுற்றளவு பார்க்கறதுக்காக கேட்டேன். சரி, நான் எடுத்துக்கிட்டேன் விடு. 8 பார்ட்டோட சுற்றளவு, இடுப்போட சுற்றளவு பார்த்துருவோம். வெயிட் பண்ணுங்க. 25 வருது. ஓகேவா? அப்படியே இங்கே பாருங்க, 25 வருது. அப்போது இடுப்போட சுற்றளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 50. ஓகேவா? 50 வரும் கரெக்டாக. 8 part நோட் பண்ணிக்கிங்க. நானே நோட் பண்ணிக்கிறேன், 50 வருது. ஹைட் பார்த்துருவோம். இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே கலெக்ஷனை பார்ப்போம். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா 38, உயரம் வந்து 38. ஓகே, கலெக்ஷன் பார்த்துடலாமா? நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு யாராக இருந்தாலும் ஆர்டர் கொடுங்க. ஏன்னா நம்மள்ட்ட ரிட்டன் ஆப்ஷன் பாவாடையில் மட்டும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட வந்துடும். normal இன்ஸ்கர்ட். ஓகேவா? Normal inskirt, 100% pure cotton, full and full வந்து உங்களுக்கு ஓவர்லாக்கோட வந்துடும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஓவர்லாக்கோட வந்துடும். வந்திருக்கா? அப்புறம் எங்கே இருக்கு? வந்திருக்கா? ஓவர்லாக் வந்திருக்கா? ஸ்டிச்சுடு பார்த்துக்குங்க. இப்படி பாருங்கள், ரெட்டை தையல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, பின் தையல் மாதிரி. ஓகேவா? அப்படியே இருங்க, இடுப்புக்கிட்ட காட்டிடுறேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோடு வந்துடும். 100% pure inskirt, pure cotton inskirt. அப்படியே ப்ரைஸும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ப்ரைஸ் ஒவ்வொரு இதுக்கும் எப்போவும் நம்ம ஒரு ஆஃபர் கொடுப்போம்ல, அந்த ப்ரைஸும் உங்களுக்கு சொல்லிடுறேன். டக்கு டக்குன்னு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஷோ பண்ண போகிறது எல்லாமே 8 பார்ட்டுமா, ஓகேவா? நம்பர் 1மா, நம்பர் 1 8 part inskirt, normal inskirt, pure cotton. Single piece எடுத்தீங்கன்னா 210 ரூபா, free shipping all over Tamil Nadu to பாண்டிச்சேரிமா. அதே ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 200 ரூபான்னு தருவோம். மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா 190 ரூபான்னு தருவோம். அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 185 ரூபா. ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 185 ரூபா. ப்ளீஸ் எல்லாரும் இன்ஸ்கர்ட் வீடியோஸ் பார்க்க வந்தீங்கன்னா ஒரு பேப்பரையும் ஒரு பெண்ணையும் எடுத்து வச்சுட்டு உட்காருங்க. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நோட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நமக்கு செட் ஆகும், என்னென்ன ப்ரைஸுன்னு பார்த்துட்டு கூட ஆர்டர் கொடுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திரும்ப சொல்கிறேன், இது வந்து இப்போ நான் ஷோ பண்ணுறது 8 part inskirt, full and full overlock, 100% pure cotton, ஓகேவா? அடுத்தது இதோட இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 50, ஓகேவா? 50 வரும். இடுப்போட சுற்றளவு 50, 50 வரும். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 38, 38. ஹைட்டு வந்து 38, ஓகேவா? இதே இன்ஸ்கர்ட்டை நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கிறீங்கன்னா 210 ரூபா, free shipping all over Tamil Nadu to Pondicherry, okay? Pondicherry. அதே வந்து நீங்கள் ரெண்டு இன்ஸ்கர்ட்டாக எடுக்கிறீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு 200ன்னு வரும், 10 ரூபா லெஸ் ஆகும். மூணு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா 190 வரும். 8 பார்ட்டு 190, ஃப்ரீ ஷிப்பிங்க்கே தரோம். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்மக்கிட்ட. அதே நீங்கள் அஞ்சு, நான் எனக்கு அஞ்சு இன்ஸ்கர்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 பார்ட்டு 185 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருவோம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நான் 8 பார்ட்டை முடிச்சுட்டு 7 பார்ட் வரப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் சேட்டிங்கில் கேளுங்க, நான் பார்க்குறேன். Okay, pure cotton. Stop in amount, tops in amount. Hi Malarkodi ma'am, hi அக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? Hi sister. Okay, பார்த்தலாமா? நம்பர் 1, நம்பர் 2, 8 part normal inskirt. துணி வந்து மொத்தமாக இருக்காது உங்களுக்கு, அப்படியே தெரியுதா? ரொம்ப லேசாக திக்னஸாக, ரொம்ப சில இது வந்து ரொம்ப உரமாக இருக்கும்ல, அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் இல்லை, ஹெவி குவாலிட்டி. வெளியில் போய் எடுத்தீங்கன்னா இப்போ நம்ம 210க்கு ஒரு தரோம், 250 இல்லைன்னா 270க்கு சேல்ஸ் ஆகும். Pure 100% pure inskirt, golden pattern, okay?
கோல்டு ரொம்ப ஸ்பெஷல் இது, அதுலேயே போட்டிருக்கும் பாருங்க. நம்பர் 2, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 7 பார்ட் வரும் சிஸ்டர், வெயிட் பண்ணுங்க. நம்பர் 3 ஸ்க்ரீன்ஷாட்டை டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. நம்பர் 3 கலர் க்ரீன் கலர் தான், அதில் தெரிகிற கலர் தான். நம்பர் 3. ஏதாவது டவுட் இருந்தால் அப்படியே சேட்டிங்கில் கேளுங்க, நான் அப்படியே படிச்சுக்கிட்டே சொல்கிறேன். நம்பர் 4 கலர்லாம் போகாது மேம், ஓகேவா? நம்பர் 4. நம்பர் 5. இப்போ நான் ஷோ பண்ணுறது 8 பார்ட்டு. நம்பர் 5. நம்பர் 6. நம்பர் 6. நம்பர் 7. நம்பர் 7மா, pure cotton. Number 8. இப்போ நான் ஷோ பண்ணுறது எல்லாம் 8 பார்ட்டுமா. நம்பர் 8. ரேட் வந்து சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா 210 வரும். ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா 200 வரும். மூணு பீஸாக எடுத்திங்கன்னா 195 வரும். அஞ்சு பீஸாக எடுத்திங்கன்னா 185 வரும். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் சிஸ்டர். நீங்கள் கடையில் போய் 5 பீஸ் எடுத்தால் 185 ரூபாய்க்கு எங்கேயுமே இந்த குவாலிட்டி தரமாட்டாங்க. அது நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்க்கு தரோம். அதாவது நான் இந்த டீலர்ஷிப் எடுக்கிறப்பெல்லாம் யோசித்தேன், செய்யலாமா வேணாமா, நைட்டிஸ்லாம் பண்ணலாமா. ஏன்னா எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாரிலே போயிடுச்சு. அதனால் இது பண்ணுறது ஒரு மாதிரி எனக்கு டஃப்பாக இருந்தது. யோசிச்சு பாருங்கள், சிங்கிள் லேடிஸ் தான், சிங்கிள் லேடி இந்த விஷயத்தில் நம்ம ஒர்க்கர்ஸ் இருந்தாலும் இந்த பிஸ்னஸை மூவ் பண்ணுறப்ப இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம். இதனால் எடுத்துகிட்டு வரலாமா? சீரியஸாக நீங்கள் கொடுத்த சப்போர்ட். ஒரு நாளைக்கு நான் இறக்குன பெயில் பயந்துக்கிட்டே இறக்குனேன், என்ன ஆகுமோ அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாக இந்த சுய உதவிக்குழு அவங்க ஃபார்மாலிட்டிஸ் தான் எடுத்தது. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு குவாலிட்டி. நான் கேட்டது எப்போவுமே சரி, நான் ஒரு விஷயம் கேட்டேன்னா, நான் அதை நைட்டியில் சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு, ஒரு நைட்டிக்கு 8 ரூபா தான் எங்களுக்கு மார்ஜினே. ஆனால் அந்த 8 ரூபா மார்ஜின் வச்சோன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கொடுக்கல. அந்த அளவுக்கு எல்லாமே சோல்ட் ஆகிட்டு ஒரு பீஸ் கூட இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஆனால் நைட்டி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. அம்மா ஹைட் வந்து 38 மேம், ஹைட் வந்து 38. மெஷர்மெண்ட்டு மேம், மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இடுப்போட சுற்றளவு வந்து 50 வரும், ஹைட்டு வந்து 38 வருமா. நைட்டி வந்து வாங்கியிருப்பீங்க, நிறைய பேருக்கு ரிசீவ் ஆயிருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அப்போ தான் நம்ம திரும்ப கொண்டு வரலாம். ஓகேவா? நம்பர் 10மா, கிரே கலர் இது 10, கிரே கலர். ப்ரைஸ் வந்து சிங்கிள் பீஸாக எடுத்தீங்களா 210மா. அப்படியே 2 பீஸு 3 பீஸு 4 பீஸுன்னு எடுக்கிறப்ப டிஸ்கவுண்ட் ஆகும், அதை கேட்டுக்குங்க, ஆர்டர் கொடுக்குறப்ப கேட்டுக்குங்க. நம்பர் 11 பிங்க்கு கலர், இந்த கலர். ஓகேவா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சா? அடுத்தது நம்பர் 12, நம்பர் 12, நம்பர் 13, நம்பர் 13, number 14, grey colour. Number 14, நம்பர் 15 இந்த கலர், நாவப்பழ கலர் சொல்லுவாங்கள்ல அந்த கலர். நம்பர் 15 பிளாக் வந்தால் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேவா? நம்பர் 15 கலர். நான் பிங்க் ஜரி ப்ளூ காஞ்சி சாரி சூப்பரா, thank you. Number 14 கத்திரிப்பூ கலர்மா அது, கத்திரிப்பூ கலர். ஏன் கலர் தெரியலங்கிறீங்க? இப்போ தெரியுதா? ஆ, நம்பர் 16, நம்பர் 16 நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் 16 பிளாக்குமா. Number 17 block, block number 17. Number 18, number 19, number 20. Measurement வேணும்னா சொல்லுங்க, நான் திரும்ப கூட சொல்றேன், ஓகேவா? நம்பர் 21 காப்பித்தூள் கலர். நம்பர் 22மா. நம்பர் 23 டார்க் பச்சை. நம்பர் 24 டார்க் பச்சை. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 210மா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 190, ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 200 ரூவா. மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா 195 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 185 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் 5 25 கத்திரிப்பூ கலர். நம்பர் 26 ப்ளூ கலர். Number 27 சாண்டில் கலர். நம்பர் 28 டார்க்கு, இருங்க வரேன், dark grey colour, dark grey colour 28. Number 29 brown colour. Number 30 orange colour. Okay, screenshot எடுத்துக்கோங்க. நம்பர் 31 இங்கு ப்ளூ கலர். நம்பர் 32 கத்திரிப்பூ கலர். நம்பர் 33மா, இது வந்து மயில் கழுத்து கலர். நம்பர் 34, நம்பர் 35, நம்பர் 36, நம்பர் 37, நம்பர் 38மா. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் 39 வெந்தய கலர். நம்பர் 40. ஐயோ சாரிங்க, இதில் வந்து எது வரையும் 7 பார்ட்டு வருதுன்னு பார்க்க முட்டேன். ஆமாம், 37 வரைக்கும் தான் 8 பார்ட்டுமா. 37 வரைக்கும் 8 பார்ட்டு. 1லேருந்து 37 வரைக்கும் நான் ஷோ பண்ணது எல்லாமே 8 பார்ட்டு. ஓகேவா? அதுக்கடுத்து 7 பார்ட்டு பார்க்க போகிறோம். 7 பார்ட் பார்த்தலாம். ஏன் ரெண்டு பிளாக்குக்கும் நம்பர் ஒட்டி வச்சிருக்கா? அப்படியே இருங்க, 7 பார்ட்டுக்கு மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். இதுதான் 7 பார்ட்டு. 7 பார்ட்டுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன் பாருங்க. இடுப்போட சுற்றளவு சொல்லிடுறேன். 1லேருந்து 37 வரைக்கும் நம்ம ஷோ பண்ணது எல்லாம் 8 பார்ட்டுமா. அப்படியே இருங்க, வரேன், மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இடுப்போட மெஷர்மெண்ட். ஓகே, 7 பார்ட்டுக்கு இடுப்போட மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்போட சுற்றளவு 40மா. சுற்றளவு வந்து 40. ஹைட் பார்த்தலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா மட்டும் ஆர்டர் கொடுங்க ப்ளீஸ். மெஷர்மெண்ட்டை பார்த்துட்டு ஆர்டர் எடுங்க, யாராக இருந்தாலும் சரி. ஹைட் வந்து 36மா. உயரம் வந்து 36 வருது. ரொம்ப ஷார்ட்டாக இருப்பேன் சிஸ்டர் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். 36. ஓகேவா? இப்போ அது பார்த்தலாமா? 7 பார்ட் பார்த்தலாமா? 7 பார்ட்டுக்கு ரேட் சொல்கிறேன் பாருங்க. அப்படியே இருங்க வர, 7 பார்ட்டோட ரேட்லாம் சொல்லிடுறேன். 7 பார்ட்டு 38. 7 பார்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 195 ரூபாமா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 185 ரூபா. மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா 175 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 165 ரூபா. இந்த ரேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறோம். நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாமே free shipping all over Tamil Nadu to Pondicherry. யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. 7 பார்ட்டு. 7 பார்ட்டோட இடுப்போட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 40 வரும். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 வரும். ஓகேவா? நான் திரும்ப வேணாலும் சொல்கிறேன், அப்படி நோட் பண்ணிக்கிங்க. இடுப்போட 7 பார்ட்டோட இடுப்பளவு பார்த்தீங்கன்னா 40, சுற்றளவு வந்து 40, உயரம் பார்த்தீங்கன்னா 36. இது யாருக்கு கரெக்டாக இருக்கோ எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட ப்ரீமியம் குவாலிட்டியோட வருது. 7 பார்ட்டு சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 195 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். 39, 40.
41 black, 42 beetroot colour, 43 இங்கு ப்ளூ, 44 சாண்டில் கலர், 45 பால் ரோஸ் கலர், 46 பிங்க் கலர், 47 மயில் கழுத்து கலர், 48 ரோஸ் கலர், 49 நாவப்பழ கலர், 50 ஆரஞ்சு வித்து ரெட்டு காம்பினேஷனில் வருது, 51 காவி கலர், 52 பிங்க் கலர், 53 மெரூன் கலர், 54 காவி கலர், 55 ரோஸ் கலர், 56 வயலட் கலர், 57 கடல் நீலம், 58 மஞ்சள் கலர், 59 நாவப்பழ கலர். நாவப்பழ கலருக்கெல்லாம் திரும்ப திரும்ப ஒட்டி வச்சிருக்கா. 60 வெந்தய கலர், 60 வெந்தய கலர். எல்லாமே 7 part. 61 black colour, 62 beetroot colour, 63 பச்சை கலர், 64 சாந்து போட்டு கலர், 65 சாண்டல் கலர். பசங்க தெரியாம எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க. 66 டார்க் பச்சை கலர், 67 ஆரஞ்சு கலர், 68 நாவப்பழ கலர், 69 ராமர் பச்சை கலர், 69 இது ப்ரௌன் கலர், 70, 71 ரெட் கலர், 72 ப்ளூ கலர், 73 சாந்து போட்டு கலர், 74 வெந்தய கலர், 75 மெரூன் கலர், 76 பாசி பச்சை கலர், 77 சந்தன கலர், 78 காபி பிரவுன் கலர், 79 grey colour, 80 கரும்பச்சை colour, 81 செங்காமட்டத்தூள் colour, 82 last collection பாசி பச்சை கலர். எந்த இன்ஸ்கர்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் குரூப்பில் ஃபோட்டோஸ் கூட சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? இதெல்லாம் 7 பார்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு மெஷர்மெண்ட் திரும்பவும் கொடுக்குறேன். ப்ளீஸ் ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாரும் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. சிஸ்டர் ப்ரைஸ் சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. 8 பார்ட்டு வந்து இடுப்போட சுற்றளவு வந்து 50, இடுப்போட சுற்றளவு 50, உயரம் வந்து 38.
8 பார்ட்டில் single piece எடுத்திங்கன்னா 240 ரூபா. Free shipping all over Tamil Nadu to Pondicherry. ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா 200 ரூபா. ஒரு பீஸாக எடுத்திங்கன்னா 210 ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா 200 ரூபா. மூணு பீஸாக எடுத்திங்கன்னா 190 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்திங்கன்னா 185 ரூபா. இது வந்து 8 பார்ட்டுக்குள்ள ப்ரைஸு. 7 பார்ட்டுக்கு சொல்கிறேன் பாருங்கள். 7 பார்ட் வந்து இடுப்போட சுற்றளவு வந்து 40, உயரம் வந்து 36. காஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பீஸ் 7 பார்ட்டில் ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா 195 ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா 185 ரூபா. மூணு பீஸாக எடுத்திங்கன்னா 175 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்திங்கன்னா 165 ரூபா. Free shipping. நான் இப்போ சொல்கிற ப்ரைஸ் மட்டும்தான் உங்களுக்கு. ஷிப்பிங் சார்ஜ் எதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே கடந்தால் இருந்தால் உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்கம்மா. தேங்க்யூம்மா.